ஆனா இந்த பிரச்சனை நடக்காம இருந்தா தான் சார் அதிக டூரிஸ்ட் வரதா இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி வரும். அப்ப சவுதி வந்து வேணும்னு அதை கிரியேட் பண்றாங்களா அந்த பதற்றமான சூழல்?
இல்லை இல்லை, சவுதியில் அங்கே இப்போ கிரியேட் பண்ணலை. அதாவது உலக முஸ்லீம்களுக்கு கடமை அஞ்சு கடமையில் கடைசி கடமையாக வசதி உள்ளவங்க ஒரு முறையாவது ஹஜ்ஜு பயணம் போயிட்டு வரணும். அது இல்லாமல் இடையில தேவைப்பட்டால் உம்ரான்னு சொல்லி, அதாவது பக்ரீத் பண்டிகை டைமில் போகிறது ஹஜ்ஜு, மற்ற நேரம் உம்ரா, இது போயிட்டு வரணும். நிறைய பேர் போகிறாங்க போகிறாங்க. பிரச்சனை வந்து சவுதியில் இல்லையே. சவுதியில் வந்து போராட்டம் அது பிரச்சனைலாம் இல்லையே. சவுதி சவுதிக்கு எதிராக வந்து Iran வந்து நேரடியாகவும் போர் தொடுக்கலையே, ஹவுதிஸ் மூலமாக தானே பண்ணுறாங்க, ப்ராக்ஸி மூலமாக தானே பண்ணுறாங்க.
ம்.
அப்போ ப்ராக்ஸி மூலம் ஏன் பண்ணுறாங்க? இங்கே வந்து ஏமனில் ஹவுதிஸ் வந்து கை ஓங்குது. அப்போ கை ஓங்குச்சுன்னா நமக்கு இன்னும் பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஆட்சியாளராக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சவுதி அரேபியா எய்டு கொடுக்குறாங்க, ஃபீட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் வந்து அமெரிக்காவோட அட்வைஸ்.
ம். ஆனா இப்போ இந்த ஹவுதீஸ் வந்து அங்க இருக்கிறதுனால மட்டுமே சவுதி அரேபியாவுக்கு வேற என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்றது இருக்கு சார் குறிப்பா?
எப்பவுமே த்ரெட்டு தானே, என்னைக்கு வேணாலும் அடிப்பான்.
ம். இப்போ ஆனா வந்து ஹவுதீஸ் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தியிருந்தாங்க சார். ஆனா இந்த நேரத்துல வந்து ஹவுதீஸினுடைய மிசைல்ஸை வந்து இன்டர்செப்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலைகளை வந்து நடுவுல சவுதிகளும் பண்ணாங்கன்னு போது நாளைக்கு நம்மள அட்டாக் பண்ணுவாங்கன்ற ஒரு பயத்துல இருக்காங்களா அவங்க?
ஏற்கனவே ஏற்கனவே நடந்துச்சு, ஒரு போர் நடந்துச்சுல்ல.
ஓ, ஓகே
ஹவுத்திஸ்க்கும் சவுதி அரேபியாவுக்கும் போர் வந்து வருஷக்கணக்காக நடந்துச்சு.
ஓகே
நடந்து அங்கே இருக்கிற ஆயில் இதெல்லாம் வந்து ரிஃபைனரிஸ்லாம் வந்து போட்டு தாக்குனாங்களே.
ஓகே
அதுக்கப்புறம் தானே சவுதி அரேபியா இறங்கி வந்து ஹவுத்திஸோட உட்காந்து பேசி, ஓகே இனிமேல் நமக்குள்ளே சண்டை வேண்டாம் அப்படின்னு பேசினாங்க. பேச்சுவார்த்தை நடந்தது.
ஓகே.
நடந்ததுக்கப்புறம் வந்து ஏமனில் அவங்களுக்கு ஒரு பெரிய இடம் கிடச்சிது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.